பிரேம், ஜெயமோன், நாங்கள் நாலு பேர் வந்து தவளை குப்பை என்னன்னு தெரியாது, பூரண குப்பை என்னன்னு தெரியாது, தெரு தெருவா அலைஞ்சோம் ஒரு வீடு எடுக்கிறதுக்காக. எங்களை யாருக்கும் தெரியாது. ஷார்ட்டாக முடிச்சிடுறேன். யாருக்குமே தெரியாத ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எண்டு ஒரு வீடு எடுத்தோம், தங்கினோம், ஒரு பேக்கை தூக்கிட்டு வந்தோம். இங்கே யாரையுமே எங்களுக்கு தெரியாது, எங்களை அவங்களுக்கும் யாருன்னு தெரியாது. இந்த நாலு வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபது முதல் இருபத்தி நாலு முடியும் வரை கர்த்தர் எங்களை எவ்வளவோ ஆசீர்வாதங்களை நடத்திருக்கிறார். விழுந்திருக்கிறோம், எழுந்திருக்கிறோம், ஆபத்துக்குள் இருந்திருக்கிறோம், வந்திருக்கிறோம். இதெல்லாம் மனிதனுடைய வாழ்க்கையில் இயற்கையாக நடக்கக்கூடியவை. தோல்விகளும் ஜெயமும் இயற்கையாக நடக்கக்கூடியவை என்று நான் உணர்ந்து நாங்கள் போயிட்டு இருந்தோம். ஆனா இந்த இடத்துல நான் நின்று இந்த சாட்சியை நான் சொல்ல வேண்டும் என்றால், இது உண்மையாவே எனக்கும் என் குடும்பத்திற்கும் தகுதி இல்லாத எங்களை தகுதிப்படுத்தி இருக்கிறார் என்பதை மட்டுமே நான் சொல்ல முடியும். உண்மையாகவே இந்த இடத்துல நிக்கிறதற்கும் இந்த மாதிரி, அதுவும் பாண்டிச்சேரியில ஹார்ட் ஆஃப் பாண்டிச்சேரின்னு சொல்லுவாங்க போட் ஹவுஸ், கரெக்டா? யாரு டூரிஸ்ட் வந்தாலும் எங்க வரணும்? போட் ஹவுஸ் வருவாங்க. ஹார்ட் ஆஃப் பாண்டிச்சேரியில ஒரு பில்டிங் ரெண்டு செப்டம்பர் அக்டோபர் மாதம் அட்வான்ஸ் கொடுத்தோம்னு நினைக்கிறேன். கொடுத்ததுல இருந்து அநேக தோல்விகளை பார்த்தோம், அநேகமான
Mixer mixer mixer.
அப்போ இந்த பில்டிங் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு பில்டிங்கை எடுக்கிறதுக்கு முயற்சி செய்தோம். எடுக்கிறதுக்கு எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை, சான்ஸே இல்லை. எங்கேருந்து பணம் வரப்போகுதுன்னு தெரியாது, எப்படி வரப்போகுதுன்னு தெரியாது. ஆனால் நாங்கள் எங்கள் டீம் சொன்ன ஒரு வார்த்தை, கர்த்தர் இதை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் அதை கொடுத்துருவாரு, அவ்வளோதான். அதனால எங்களுக்கே கொடுக்கணும்னு சொன்னாரு, கொடுத்துட்டாரு. அட்வான்ஸ் போட்டுட்டு இதில் வேலையை தொடங்க ஆரம்பித்தோம். எப்படி தொடங்குவதுன்னு தெரியல. இதை இன்டீரியர்ஸ் பண்ணணும்னு சொன்னாங்க. தொண்ணூறு லட்சம் ரூபாய் இன்டீரியர்ஸ் பிளான், எழுபது லட்சம் ரூபாய் இன்டீரியர்ஸ் பிளான். கடைசியாக ஒருத்தர் வந்து உங்களுக்காக அறுபது லட்சம் ரூபாய் இன்டீரியர் பிளான். அறுபது லட்சம் நான் கேட்கவே தலை சுத்தும். எங்களால் முடியாது, தகுதியற்று இருந்தோம். சரின்னு நானும் என் மனைவி எல்லாரும் ஒரு முடிவெடுத்து நம்மளே ஒரு இன்டீரியரை செட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க பிஹெச்டி நர்சிங்கில் கம்ப்ளீட் பண்ணுற பீக் டைம், ஒரு நிமிஷம் கூட அவங்களுக்கு நேரம் இல்லை. அவங்க ராத்திரி எப்படி பார்த்தாலும் ஒரு மூணு மூன்றரை வரைக்கும் ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. நாலு மணிக்கு படுத்தாங்கன்னா ஒரு ஏழு மணிக்கு திருப்பி எந்திரிச்சு ரெடியாக எட்டு மணிக்கு காலேஜ் போயிடுவாங்க. ஸோ அவங்கள்ட்ட இருக்கிற அந்த த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் மட்டும்தான். அதுலேயும் கர்த்தர் அவர்களை பலப்படுத்தினதுனாலே ஒரு பிளானை கொடுத்தாங்க. இதுக்காக ஹார்ட் ஒர்க் நிறையா பண்ணியிருக்கிறாங்க, அதை நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த பிளானை நேற்று சாயந்தரம் நாங்கள் லைவாக பார்க்க கர்த்தர் கிருபை செய்தார்.
இதை பார்த்தவங்களாம் சொன்னாங்க, இது யார் இந்த இன்டீரியர் பண்ணது அப்படின்னாங்க. அது மிகவும் ஆசீர்வாதமாக கர்த்தர் இந்த இடத்தை எனக்கு தந்தார். நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் ஒர்க்கு கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்கிட்டே வந்தோம். நவம்பர் பதினைந்திற்கு அப்புறம் என் குடும்பத்தில் நேர்ந்து கூடாத, நாங்கள் சந்திக்கக்கூடாத சூழ்நிலைகளை மீண்டும் நாங்கள் சந்திக்க தொடங்கினோம். கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஸ்டாஃப்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க. அவர்களுக்கு பணம் கொடுப்பதற்கான பண வரவு இல்லை, சம்பளம் கொடுப்பதற்கே பணம் வரல. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டு மூணு லட்ச ரூபாய் சம்பளம். அதை எப்படி கொடுக்கறதுன்னு தெரியல. சம்பளம் கொடுக்கறதுக்கே பணம் இல்லைன்னா புது ப்ராஜெக்டில் போடுறதுக்கு பணம் வருமா? வாய்ப்பே இல்லை. நவம்பர் அப்படி கஷ்டமாக ஒரு சூழ்நிலை. டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி முப்பதாம் தேதி என்னுடைய சரீரம் மிகவும் பலவீனமாகிவிட்டது. ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். டெங்குக்கான அறிகுறிகள் அதிகமாக இருக்குது, நீங்கள் பெட் ரெஸ்ட் எடுங்க, எங்கேயும் போகாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. டெங்கு அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்க வச்சுட்டாங்க. ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் யாருக்கும் தெரியாது. நாங்கள் எங்கள் வீட்லேயோ எங்கள் தெரிஞ்சவங்க யார்ட்டையுமே நாங்கள் எது விஷயமே சொல்லலை. ஒரு நாலஞ்சு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக் அப்புறம் வீட்டில் வளர்ந்துட்டு இருக்க பப்பி கொஞ்சம் வெளியில் ஓடினா பிடிக்க போன இடத்துல தலை சுற்றி கீழே விழுந்து காலெல்லாம் ஆக்சிடென்ட் மாதிரி பயங்கரமான அடி, எந்திரிச்சு என்னால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஒரு சைடு பண கஷ்டம், ஒரு சைடு சரீர பலவீனம் அப்படிங்கிற ஒரு இதை டிசம்பர் அல்ல ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடக்கத்திலே பார்த்தபோது இந்த ரெஸ்டாரண்டின் ப்ராஜெக்டை ட்ராப் செய்யலாம், இந்த பிஸ்னஸை நம்ம விட்டுறலாம், இதுவரை கிட்டத்தட்ட ஒரு twenty to twenty five lakhs போட்டுட்டோம், இதுக்கு மேலே முடியாது என்கிற ஒரு முற்றுப்புள்ளி வைக்க மனிதனாகிய நான் எண்ணினேன். முற்றுப்புள்ளி வைக்க காரணம் பணத்திலும் அந்த நேரத்தில் நான் எப்படி சம்பளமே கொடுக்க முடியல. லாஸ்ட் ஜனவரி மாதம் சொல்கிறேன், ப்ராஜெக்ட் அப்படியே ஸ்டாப் ஆயிருச்சு. பில்டிங் கொடுத்தவங்க ப்ரெஷர், ஒர்க் பண்ணுறவங்க ப்ரெஷர், சேலரி ப்ரெஷர், மூணுமே இருந்துச்சு. நான் சிரிக்கிற கேரக்டர், எந்த ப்ரெஷரையும் உன் முகத்தில் காட்டிக்கவே மாட்டேன். என் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட தெரியாது நான் எவ்வளோ ப்ரெஷரில் இருக்கேன்னு காட்ட மாட்டேன். என்னுடைய ப்ரெஷரை தெரிந்த ஒரே ஒருவர் என்னுடைய தேவனாக இருந்தபடியினால் ஃபுல் ஸ்டாப் வைக்க நினைத்த என்னுடைய பிஸ்னஸ் ஆகிய இந்த அன்னம் ரெஸ்டாரண்ட்டை என் தேவன் கமாவாக மாற்றினார். கமாவாக மாற்றிய இந்த பிஸ்னஸ் உடனே எங்கள் ஊர்லேருந்து அப்பா அம்மா எல்லாருமே வந்திருந்தாங்க. ஒரு சிறிய ஒரு தடங்கள் ஏதோ ஒன்று இருக்கிறது என்பதை நாங்கள் உணர்ந்தோம். உடனே பாஸ்டர் வெற்றி வெற்றிக்குமாரன் சாருக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தோம். சார் it's very urgent, நீங்கள் வீட்டுக்கு வரணும், ஒரு ப்ரேயர் பண்ணணும்னு. That is very much blessed. அன்றைக்கி மத்தியானம் உடனே அவர் குடும்பமாக வீட்டுக்கு வந்திருந்தார். வந்து ஒரு ஒன் ஹவர், அவருக்கே தெரியல அந்த ஒன் ஹவர் எப்படி போச்சுன்னு. சாப்பிடாம உட்காந்துருக்கீங்க பிரதர், ஒரு பத்து நிமிஷத்துல நான் ப்ரேயரை முடிச்சிடுறேன்னு சொல்லி don't mind, பத்து நிமிஷத்துல ப்ரேயர் ஆரம்பிச்சு ஒரு ஒரு மணி நேரத்தில் முடிச்சிட்டாரு.
எல்லாருமே ஜெபத்தில் இருந்தோம். அதோடைய ஜெபம் மிகவும் வல்லமையா இருந்தது. அந்த ஜெபத்தினால மிகவும் கடினமாக டெய்லி காலையில் எழுந்த உடனே நானும் என் மனைவியும் ஜெபிப்போம். அந்த ஜெபத்திலுமாய் சரி, இரவிலே எங்களுடைய குடும்ப ஜெபத்திலுமாய் சரி, இந்த ரெஸ்டாரண்ட்டை திறக்க வேண்டும் என்பதற்காக போராடி ஜெபிக்க ஆரம்பித்தோம். ஜெபிக்க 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 கர்த்தர் கமா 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 கமான்னு ஃபுல் ஸ்டாப்பை மாற்றினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜனவரி இருபதாம் தேதிக்கு அப்புறம் வாலண்டரியா பணம் கொடுத்தாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாருமே, என்னுடைய பெற்றோர்கள் சைடு இருந்தும் சரி, என்னுடைய சகோதரனுடைய வீட்டின் சைடும் சரி, என் கூடயே இருக்கிற என்னுடைய சகோதரியும் அல்லது என்னுடைய குடும்பத்தை சார்ந்த சகோதரி இருக்கிறாங்க, எதுவுமே யோசிக்கல. எல்லாருமே ஃபினான்ஷியலா இந்த ரெஸ்டாரண்ட்டை எழுப்பணுங்கிறதுக்காக ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கையில இருந்த பொருள்களை வைத்தார்கள். என் குடும்பத்தில் இருக்கிறவங்க முதல்ல சொல்லிடுறேன், கையில இருந்த பொருள்களை கொடுத்தாங்க, கடன் வாங்கினாங்க, எப்படியாவது பிரின்ஸுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு ஆரம்பிச்சிட்டாங்க. கொடுத்தாங்க. நான் வேலை செய்ய ஆரம்பித்தேன். அந்த நேரம் என்னுடைய ஜெபத்தை கேட்டு என் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு உதவி செய்ததை விட என் ரெஸ்டாரண்ட்ல என்கிட்ட சம்பளத்துக்கு வேலை செய்யறவங்க கழுத்துல காதுல மாட்டியிருந்த அத்தனை நகைகளையும் கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன் எனக்கு கொடுத்தாங்கன்னு தெரியாது சார், நீங்க புடிங்க, கேள்வி கேட்காதீங்க, இது நான் என்னைக்கு கேட்கல. இப்ப நீங்க ரெஸ்டாரண்ட்டை திறந்து ஒரு மாசத்துக்கு அப்புறம் கொடுங்க, ஆனா நீங்க ரெஸ்டாரண்ட்டை திறக்கணும்னு அவங்கள்ட்ட நான் கேட்கல, அவங்க கொடுத்தாங்க. அப்ப கொடுக்க வைத்தவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். அள்ளி அவங்க கொடுத்ததை தொடங்கணும். கடைசி மூமெண்ட்ல ஒரு சின்ன இஷ்யூ, அவங்கள எல்லாத்தையும் வாங்கி புரட்டி வந்தா அடுத்த ஒரு பத்து லட்ச ரூபா தேவைப்படுது. Financially we got an struggle. அதுக்கு யார்கிட்ட உதவி கேட்போம் அப்படின்னு சொன்னோம். அங்க ஆசாரி வேலை செஞ்சவர் சம்பளம் கேட்கிறார். ரெண்டு வாரத்துக்கு முன்னுக்கு யாரு போனும் யாருமே எடுக்கல, எல்லாருக்கும் போன் எடுக்கிறார், யாரு போனும் எடுக்கல. எல்லா விஷயங்களும் இப்படி தடங்களா இருக்குது. ரெண்டு வாரத்துக்கு முன்னுக்கு வர மீண்டும் எல்லா இடத்தையும் ஜெபிக்க சொன்னோம். திடீர்னு நாங்க ஏதோ என்னைக்கோ செஞ்ச ப்ராஜெக்ட், என்னைக்கோ செஞ்ச ப்ராஜெக்ட், அவரெல்லாம் பணம் கொடுப்பாருன்னு நான் நினைக்கல. அவரா ஃபோன் போட்டார், I am going to help you with some finance. Your wish, அந்த wish became nine lakhs. Hallelujah, hallelujah. நான் கேட்கல, கர்த்தர் கொடுத்தார். நான் கேட்கலங்க, கர்த்தர் கொடுத்தார். திருப்பி ஆரம்பிச்சோம் வேலையை. ஒரு மூணு நாளைக்கு முன்னுக்கு நடந்த விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். சேலரி கொடுக்கணும், இன்னும் மூணு நாளைக்கு முன்னுக்கு பணம் வரல, எல்லாத்துக்கும் சேலரி கொடுக்கணும். ஒர்க்கு தீவிரமா போயிட்டு இருக்கு. It's going to because we decided fifth prayer வைக்கிறோம், சிக்ஸ்த். ஏன்னா நாங்கள் இந்த ப்ரேயர் ஏன் வைக்கிறோம்னு அப்புறமா சொல்றேன். கடைசியில் பேமெண்ட் வரல. ஆனா ஆசாரிட்ட போய் சொல்றேன், ஐயா நேத்து முந்தா நாள் காசு ஒன்றும் வரலன்னு. நான் கேட்டேனா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வந்தோடனே கொடுங்க.
கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப பணம் இருக்கு பாக்கி. சார் ஃபிஷ் ஃபவுண்டன் வேலை பண்ணிட்டு இருந்தார். அவர்கிட்ட வந்தோடனே, சார் மீனெல்லாம் விடணும் அப்படின்னு. சார் பணத்தை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், விட்டுருவேன், நீங்கள் வந்ததுக்கப்புறம் கொடுங்க. ஹல்லேலூயா. எங்கே இருந்துடா வந்தீங்க? ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இப்படி சொல்லியிருந்தா எப்பயே ஓப்பன் பண்ணியிருப்பேனே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆ, ஷட்டர் போட்டிருக்கிறாங்க ஃப்ரெண்டில், அது ஒரு பெரிய அமௌண்ட்டு. நேற்று கூப்பிட்டு கேட்டேன், சார் ஷட்டர்லாம் போட்டிருக்கீங்க. சார் இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா ஓப்பன் பண்ணுங்க, பார்த்துக்கலாம். இது எல்லாம் அவங்க செய்யலை, செய்ய வைத்தவர் என் பரம பிதாவா இருக்கிறபடியினால அவருக்கே நான் துதிகன மகிமை செலுத்த விரும்புகிறேன். அப்படியாக ஐந்து மாதம் கண்ணீரோடும் ஜெபத்தோடும் போராடி இந்த ரெஸ்டாரண்டை இன்னைக்கு நாங்கள் கட்டி எழுப்பி இருக்கிறோம். அதற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். அதற்காக ஜெபித்தவர்கள் அநேகம், கொடுத்தவர்கள் அநேகம், கூடயே நின்றவர்கள் அநேகம். எனக்காக காலையில் ஏழு மணிக்கு ஃபோன் அடிச்சு நைட்டு எப்படி பார்த்தாலும் ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை வரைக்கும் என் கூடயே நிற்க வச்சு வேலை வாங்கியிருக்கிறேன். அதை மாதிரி நிறைய பேர் கஷ்டப்பட்டாங்க. ஆனால் இந்த ரெஸ்டாரண்ட்டை எடுத்த உடனே ஒரு பிளான், எங்கள் டீமை நாங்கள் பிளான் பண்ணோம். ஃபர்ஸ்ட் இந்த இடத்தை தேவனுக்கென்று பிரதிஷ்டை செய்வோம், மறுநாள் தான் ஓப்பன் பண்ணுவோம். அந்த ஒரு தீர்மானத்தை எடுத்தோம். என்ன வந்தாலும் சரி, எவ்வளவு நாளானாலும் சரி, எத்தனை மாசமானாலும் சரி, பணமே வரலனாலும் சரி, இந்த ரெஸ்டாரண்ட்டை தொடங்கினா முதல் நாள் தான் இந்த ரெஸ்டாரண்ட் ஓப்பனிங் டே. அந்த டே தேவனை அழைக்கிறோம், போதகர்களை அழைக்கிறோம், அன்று ஒரு ஆராதனை நடத்துகிறோம். அதை இடத்தை தேவனுக்கென்று பிரதிஷ்டை செய்வோம். அதுக்கு அப்புறம் தான் ஓப்பனிங். ஓப்பனிங்னா என்ன தெரியும்? நான் இங்கே கொஞ்சம் பொது சேவையில் அநேகமாக இருக்கிறேன். அதனால என்ன பொதுமக்களுக்கும் அநேகமாக தெரியும். நான் சொன்னேன் இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபதுல நான் இங்கே வந்து தங்கும் போது என்ன நாலு பேத்துக்கு தெரியாது. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு கிராமத்தை நாங்கள் தத்தெடுத்து இருக்கிறோம். அல்லேலூயா. அந்த கிராமத்துக்கு வேண்டிய சேவைகளை இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்கிறோம். சாப்பாடு போடுறதா அவங்களுக்கு எதாவது பிரச்சனையா எங்கள்கிட்ட வருவாங்க, ஃபீஸ் கட்டணுமா எங்கள்கிட்ட வருவாங்க. ஸோ அதையெல்லாம் நாங்கள் பண்ணுறோன்னா இதுக்கெல்லாம் நீங்கள் நிறைய பேர் கேட்குறாங்க, எங்களை கேரளா சார்னு சொல்லுவாங்க, இவர் பண்ணுறதுக்கு நிறைய என்ன அடுக்கி வச்சிருக்காருன்னு. நான் எதுவுமே அடுக்கி வைக்கலைங்க. இதை தவிர என் தேவனுடைய வல்லமையை தவிர எதுவுமே நான் கொண்டு வரவில்லை. நான் பிறந்த குடும்பம் கோடீஸ்வர குடும்பம் இல்லை. நான் பிறந்த குடும்பம் ஒரு பணக்கார குடும்பத்தில் நான் பிறக்கவில்லை. நான் பெண்ணெடுத்த குடும்பம் ஒரு பணக்கார குடும்பத்தை நான் பெண்ணெடுக்கவில்லை. நான் வளர்ந்து நான் பெரிய பிசினஸ் மேனாக நான் வளரவில்லை. நான் கோடீஸ்வரனாக பிறக்கவும் இல்லை, கோடீஸ்வரனாக வளரவும் இல்லை, பணக்காரனாக நான் இருந்ததும் இல்லை. ஆனால் இன்று என்னிடத்தில் பணம் இல்லை, ஆனால் தேவன் என்னை இவ்வளவாய் உயர்த்திருக்கிறாரே என்றால் அது அவர் என் மேல் வைத்த அன்பின் கருணை மட்டுமே. பார்க்கறவங்களாம் தெரியாது, இவங்கெல்லாம் பெரிய பணக்காரங்கன்னு நினைச்சுக்கிறாங்க. கண்டிப்பா கிடையாது. நான் ஒன்றும் இல்லாதவனாகவே இன்றும் இருக்கிறேன். நான் தேவனுக்கு முன்பாக இல் பொருளாக இருக்கிறேன். காரணம், அவர் எல்லாம் பார்த்து கொள்ளுவார் என்கிற நம்பிக்கை மட்டுமே. இன்னைக்கும் சொல்றேன், இந்த கூட்டம் இன்னைக்கு நீங்க என் கூட டிராவல் பண்ணுங்க. இந்த வருஷம் மட்டும் இது இல்ல, அந்த ஒரு ரெ-, ரெட்டிச்சாவடி ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கிறேன், அதை நான் அவ்வளோவா மைண்ட் பண்ணல. ஆனா இதை நான் சொல்லுகிறேன், இது அல்ல என் தேவன் எனக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதம், இது அல்ல. எரேமியாவின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், உனக்கு எட்டாததுமான நீ அறியாததுமான. அப்ப எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, எனக்கு எட்ட முடியாது. ஆனால் உங்களுக்கு முன்பாக இந்த சாட்சியாய் நிற்கிறேன், கர்த்தர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார் என்றால் அதற்கு நான் பாத்திரவான் அல்ல. நான் பாவியாகவே இருக்கிறேன், நான் பாவியாகவே இருக்கிறேன். ஆனால் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார். அதனால் இந்த இடத்துல கர்த்தர் என்னை ஆசீர்வதித்த நிமித்தமாய் உங்கள் முன்பாக இதை நீங்க பார்க்குறீங்க. நேற்று வந்து பார்த்தவங்களாம் ஒரே ஆச்சரியம், how how is possible, எப்படி இருக்குது லுக்கு அப்படின்னா. எனக்கு இன்னும் பிரம்மாண்டமா தெரியலங்க, இதுக்கு பின்னுக்கு இருக்கிற கண்ணீரும் கஷ்டமும் தான் எனக்கு தெரியுது. ஆனால் கர்த்தர் பார்வையாளர்கள் மத்தியில அநேகமான ஆசீர்வாதத்தை இந்த இடத்துல கொடுக்க இருக்கிறார் என்று நம்புகிறேன். அதற்கான ஜெபத்தை டெய்லி எங்களுக்காக, என் குடும்பத்திற்காக, என்னுடைய ரெஸ்டாரண்ட்டுகளுக்காக, என்னுடைய வியாபாரங்களுக்காக, நான் செய்கிற பொது சேவைகளுக்காக சபையாய் வந்திருக்கிற நீங்கள் செபிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த சாட்சியே என்னை எழுப்பியிருக்கிறார் என்றால் இது என் கரத்தில் அல்ல, என் தேவனுடைய கரத்தில். இந்த சாட்சியையும் இந்த எங்களை வளர்த்திய தேவனுக்கு ஒரு நன்றி சொல்லி, தேவனுக்கு ஒரு நன்றி சொல்லி, அப்பா நீர் தந்த இந்த இடத்திற்காக, இந்த நேரத்திற்காய், இந்த தருணத்திற்காய் நீர் தந்ததினால் நாங்கள் குடும்பமாக இங்கே அமர்ந்திருக்கிறோம். என்னுடைய பெற்றோர்கள், என் சகோதரி, எங்கள் அத்தை எல்லாம் அந்த சைடு நிற்கிறாங்க, பார்த்துடலாம். இந்த சைடு என்னுடைய போதகராக இருக்கிற என்னுடைய சகோதரர்கள், என்னுடைய மனைவி, என்னுடைய சகோதரி, சகோதரனுடைய பிள்ளைகள் இந்த பக்கம் இருக்கிறத நீங்கள் அப்படியே பார்க்க முடியும். இது என்னுடைய குடும்பம் அப்படியே உட்கார்ந்துருக்கிறாங்க. இதற்கு நாங்கள் தகுதியற்றவர்கள், ஆனால் எங்களை தகுதிப்படுத்தியிருக்கிற தேவனை நன்றி சொல்ல வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அமர்ந்த இடத்துல அப்படியே எல்லாரும் ஒரு நிமிடம் எழுந்து நின்று.